ஹலோ எவ்ரிஒன், நான் Suman and welcome back to my YouTube channel. இன்னைக்கு எல்லாருமே சிறந்த டாப் காலேஜில் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். அதுக்கான மார்க் இருந்து அந்த காலேஜில் நமக்கு சீட் கிடைச்சுமே ஃபீஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கோர்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு காலேஜ் சூஸ் பண்ணி போகிற எல்லாமே இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம், இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டு இன்ஜினியரிங் இவ்வளோ ஃபீஸ் பே பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு இது வேண்டாம், நான் பிஎஸ்சி வேற ஏதாவது கோர்ஸ் பண்றேன், இந்த மாதிரி சுச்சுவேஷன் நிறைய இருக்கு, இந்தியா ஃபுல்லாமே இருக்கு. இது எல்லாத்துக்குமே சொல்யூஷன் தான் எஜுகேஷன் லோன். பிடிச்ச கோர்ஸை பிடிச்ச காலேஜில் படிக்கிறதுக்கு அந்த சீட் நமக்கு கிடைக்குங்கிற பட்சத்தில் அதுக்கான எஜுகேஷன் லோன் எடுத்து படிக்கிறது இருக்கிறதுல ஒரு சூப்பரான வே. பொதுவாகவே இன்ஜினியரிங் காலேஜில் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது டூ லேக் அப்படிங்கிறது பெரிய இருக்கு, ஃபீஸ் ஸ்ட்ரக்சரே இருக்கு. அண்ட் ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாமே த்ரீ லேக் ஃபோர் லேக் வரைக்கும் இருக்கு. எல்லாராலையுமே இது பே பண்ண முடியுமானா கண்டிப்பாக பே பண்ணவே முடியாது. இதுக்காண்டி வெளியே கடன் வாங்குறது, பர்சனல் லோன் வாங்குறது, நகையை அடமானம் வைக்கிறது, லேண்டை விற்கிறது, இதெல்லாம் கூடாது. இது இது எல்லாத்துக்குமே சொல்யூஷனாக தான் கவர்மெண்ட் கொண்டு வந்தது எஜுகேஷன் லோன். ஆக்சுவலாக எஜுகேஷன் லோன் அப்படிங்கிறது பேங்க் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிக்கிறதுக்காக ரெக்கக்னைஸ்டான கோர்ஸ்க்கு அண்ட் ரெக்கக்னைஸ்ட் அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரியில அங்கீகரிக்கப்பட்ட கோர்ஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹையர் ஸ்டடிக்காக கொடுக்கறது தான் எஜுகேஷன் லோன். உயர்கல்வி படிக்கக்கூடிய எல்லாருக்குமே எஜுகேஷன் லோன் வாங்க முடியும். டென்த்து டுவெல்த்து முடிச்சு காலேஜ் போகிற எல்லாருக்குமே அந்த காலேஜ் அங்கீகரிக்கப்பட்ட காலேஜாக இருக்கணும். அண்ட் அந்த கோர்ஸும் அங்கீகரிக்கப்பட்ட கா கோர்ஸாக இருந்தது அப்படின்னா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது லோன் கிடைக்கும். எப்படி ஈஸியாக லோன் வந்து அப்ளை பண்ணலாம், பேங்குக்கு திரும்ப திரும்ப போகாமல் நம்ம வீட்டில இருந்து எப்படி சுலபமாக லோனுக்கு அப்ளை பண்ணலாம். லோனுங்கிறது ரெண்டு வகையாக வாங்கலாம். ஒன்று, டைரக்டாக நம்ம நேரில் இருக்கக்கூடிய பேங்க்ல போய் ஸ்டூடெண்ட்ஸ் லோன் அப்படிங்கக்கூடிய அந்த ஸ்கீம்ல ஃபார்ம் ஃபில் பண்ணி போதுமான கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம சப்மிட் பண்ணி லோன் வாங்க முடியும். ஆன்லைன் மூலமா பார்க்கும்போது கவர்மெண்டோடைய பிஎம் vidhya Lakshmi portal இது மூலமும் அப்ளை பண்ணலாம். GyanDhan அப்படிங்கக்கூடிய இந்த பிரைவேட் எஜுகேஷன் லோன் இந்த பிளாட்ஃபார்ம் மூலமாகவும் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டுலையுமே எப்படி அப்ளை பண்ணலாம், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். எஜுகேஷன் லோன் வாங்குறதுக்கு எதுவுமே நம்ம பே பண்ண வேண்டிய தேவையில்லை. நம்ம கையிலிருந்து எந்த மணியுமே எஜுகேஷன் லோன் வாங்குறதுக்கு பேங்குக்கோ வேற எந்த போர்ட்டலுக்குமே நம்ம பே பண்ண வேண்டிய தேவையில்லை. ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது ஏதாவது ஸ்கேனர் ஏதாவது லிங்க் கிளிக் பண்ணி பே பண்ண வேண்டிய இருந்தது அப்படின்னா அது வந்து கரெக்ட் கிடையாது. நீங்க எதுக்குமே பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. W W dot P M Vidyalakshmi dot co dot in இந்த வெப்சைட்ல போய் பண்ணலாம். அப்படின்னா GyanDhan அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு வெப்சைட்ல போய் எலிஜிபிலிட்டியை செக் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும் நம்ம படிக்கிற காலேஜுக்கு, நம்ம படிக்கிற கோர்ஸுக்கு. மேனேஜ்மெண்ட் கோட்டால ஜாயின் பண்ணியிருக்கேன், எனக்கு டென் லேக் டுவெண்ட்டி லேக் அப்படிங்கிறது மேனேஜ்மெண்ட்ல அவங்க டொனேஷனாக கேட்குறாங்க அப்படின்னா அதை பே பண்ணுவாங்கன்னா பே பண்ண மாட்டாங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், காலேஜ் அங்கீகரிக்கப்பட்ட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், இதில் ஹாஸ்டல் ஃபீஸ் வரலாம், bus fees and book fees, இது எல்லாமே வரலாம். இது எல்லாமே அடங்கும். சப்போஸ் அப்ராடு போய் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அப்ராட் போகிறதுக்கான வீசா, அப்புறமா அங்கே டிரான்ஸ்போர்ட், அங்கே தங்கி இருக்கிறதுக்கான செலவு, லிவிங் காஸ்ட், இது எல்லாமே சேர்த்து ஸ்டூடெண்ட்ஸுடைய எஜுகேஷன் லோனில் கவர் ஆகும். அப்ராடை பொறுத்தவரையில் டுவெண்ட்டி லேக் வரைக்கும், அண்ட் இந்தியாவுக்குள்ள ஹையர் ஸ்டடி பண்ணுறாங்கன்னா டென் லேக் வரைக்குமே ஈஸியாக லோனுங்கிறது கிடைக்கும். Up to seven point five lakh வரைக்கும் கவர்மெண்டோடைய போர்ட்டல் மூலமாக போகும்போது நமக்கு எந்த விதமான கொலாட்ரல் பின்னாடி எதையுமே வைக்க வேண்டிய தேவையில்லை. அதாவது கோல்டு, அப்புறமா லேண்டு, வீடு, இது எதையுமே நம்ம கொலாட்ரலாக சப்மிட் பண்ண வேண்டிய அப்படிங்கிற அவசியமே இல்லை. இதை நீங்கள் உங்கள் பேரில் தான் வாங்கிக்கிடுவீங்க, உங்கள் பேரண்ட்ஸ் பேரில் இருக்காது, உங்கள் பேரில் இருக்கும். நீங்கள் படித்து முடிச்சுட்டு நீங்களே இந்த லோனை வந்து திரும்ப ரீபே பண்ணணும். ரீபே பண்ணுறத சொல்லி தான் நீங்கள் அப்ளிகேஷன் எல்லாமே நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துருப்பீங்க. படிக்க தாண்டிக்குமே உங்களுக்கு டைம் கொடுத்துப்பாங்க. மொரட்டோரியம் பீரியட் அப்படிங்கிறது படிச்சு முடிச்சு ஆறுல இருந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறமா இந்த லோனை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ரீபே பண்ணி ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். ஏன் எப்படி எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களோட நியரஸ்ட் பேங்க்ல போய் நீங்க டைரக்டா ஸ்டூடெண்ட்ஸ் லோன் அப்படிங்கக்கூடிய இந்த ஸ்கீம் மூலமா நீங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்க டென்த்து டுவெல்த்து பாஸ் ஆயிருக்கணும், காலேஜ் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட காலேஜ் அப்ளிகேஷன் போட்டிருக்கணும். அங்கிருந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் டீட்டெயிலாக வாங்கிட்டு போய் உங்களுடைய I D proof and income certificate, உங்களுடைய பேரண்ட்ஸுடைய இன்கம் சர்டிஃபிகேட், இது எல்லாமே கரெக்டாக நீங்கள் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணி அங்கே ஒரு அப்ளிகேஷன் போட்டீங்க அப்படின்னா அவங்க உங்கள் காலேஜுக்கு எலிஜிபிளா அப்படிங்கிறத செக் பண்ணி எலிஜிபிலிட்டியை செக் பண்ணிட்டு உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து நைன்டி டேஸ் வரைக்கும் டைம் எடுக்கும். நீங்கள் இப்போ ஃபஸ்ட் இயர் இப்போ ஜாயின் பண்ணுறீங்க, கவுன்சிலிங் முடிஞ்சு இப்போ தான் ஜாயின் பண்ணுறீங்க, முதல்ல ஒரு டூ லேக் த்ரீ லேக் உடனே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது, கொஞ்சம் டிலே ஆகும் இந்த லோனை பொறுத்தவரையில. அதுக்கப்புறம் தான் நம்ம டைரெக்டாக பேங்க் மூலமாக இருந்து பேங்கே வந்து டைரெக்டாக காலேஜ் பேருக்கு டிடி மூலமாக சென்ட் பண்ணுவாங்க இந்த எலிஜிபிலிட்டியை பொறுத்து. லோன் ஒரு டென் லேக்கு மேலே போகும்போது கொலாட்ரல் லேண்ட் அப்படி இல்லாட்டி வீடு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கொலாட்ரலாக சப்மிட் பண்ண வேண்டி இருக்கும். W W dot Vidyalakshmi dot co dot in இந்த போர்ட்டலில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் ஒரு ஐடியை கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா லாகின் பண்ணிட்டு common education loan application form இந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய personal detail and college detail, அதுக்கப்புறமா முன்னாடியே தேவையான டாக்குமெண்ட்ஸ், உங்களுடைய ஐடி ப்ரூஃப், இன்கம் சர்டிஃபிகேட், காலேஜில் இருந்து அட்மிஷனுக்காக கொடுத்த அட்மிஷன் லெட்டர், ஃபீஸ் டீடைல் இருக்கக்கூடிய லெட்டர், இது எல்லாத்தையுமே நீங்கள் முன்னாடியே ஸ்கேன் பண்ணி டாக்குமெண்ட்டாக வச்சிருந்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நேரில் போகிற மாதிரி இருந்தால் இந்த டாக்குமெண்ட்டுடைய ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் இருந்தது அப்படின்னா பெட்டர். இதை அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. வித்யாலட்சுமி போர்ட்டலை பொறுத்தவரையில நீங்கள் மூணு பேங்குக்கு ஒரே நேரத்தில் மூணு பேங்க் வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். அதில் எந்த பேங்க் உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ, கன்வீனியன்ட்டாக இருக்கோ, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியரஸ்ட் பேங்கை நீங்கள் சூஸ் பண்ணுங்க. காலேஜ் பக்கத்தில் இருக்க பேங்கை தான் சூஸ் பண்ண அவசியம் இல்லை. நீங்கள் ஸ்டே பண்ணியிருக்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக் செக்டர் பேங்கை நீங்கள் சூஸ் பண்ணுறது பெட்டர். அந்த பேங்க் மூலமாக லோன் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் ஃபியூச்சரில் ரீபே பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ட்ராக் ஒரு அப்ளிகேஷன் மூலமாக உங்களுடைய அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, பெண்டிங்ல இருக்கா, அப்ரூவ் ஆயிட்டா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். கரியர்ல கரெக்டான விஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஜுகேஷன் லோனை ப்ராப்பராக பிளான் பண்ணி நீங்களே கரெக்டாக ரீபே பண்ணிடுவீங்க. நாலு வருஷம் படிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போகிறோம், அதுக்கப்புறமா நம்ம பே பண்ணிடுறோம் அப்படிங்கிற பிளான் உங்களுக்கு தெளிவு முன்னாடியே கரெக்டாக இருந்ததுன்னா எஜுகேஷன் லோனை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கட்டுறதுக்கான டைம் கொடுப்பாங்க. நம்ம ப்ராப்பராக எஜுகேஷன் லோனை பொறுத்தவரையில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு லெவன்லேருந்து தேர்ட்டின் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு.
இது இது மொரட்டோரியம் பீரியட். நீங்கள் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறத்துல இருந்து நீங்க பே பண்ண ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். யான்தான் எஜுகேஷன் லோன் பத்தி பார்க்கலாம். யான்தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எஜுகேஷன் லோன் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. யான்தான் டொமஸ்டிக் மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் ஸ்டடி அப்ராடுக்கும் இவங்க எஜுகேஷன் லோனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. யான்தான் மூலமா இது வரைக்கும் ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி சிக்ஸ்டி தௌசண்ட் க்ரோருக்கு மேல யான்தான் மூலமா எஜுகேஷன் லோன் வந்து இது வரைக்கும் கிளைம் பண்ணியிருக்காங்க. யான்தான் bank, public, N B F C, non banking financial companies, international லேண்டர்ஸோட இவங்க பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காங்க. போர்ட்டலோட லிங்குமே நான் கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். பேங்க்குக்கு நேரடியாக போனா ஒவ்வொரு டைமும் புது புது டாக்குமெண்ட் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன் லோன் வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளுடைய எலிஜிபிலிட்டியை செக் பண்ணணும். நம்மளுடைய டீடைல்ஸ் கொடுத்து அண்ட் காலேஜ், யூனிவர்சிட்டி எல்லாமே செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இன்கம் என்ன, இயர்லி இன்கம் எல்லாமே கொடுக்கும்போது நம்மளுடைய எலிஜிபிலிட்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது எலிஜிபிலிட்டியை செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஃபியூ மினிட்ஸ்ல யான்தானுடைய எக்ஸ்பர்ட் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. பேங்க் என்னென்ன பேங்க் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நெகோஷியேட் பண்ணி கம்மி பண்றதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிற லிஸ்ட் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இது ஆன்லைன்ல நம்ம அந்த டாக்குமெண்ட்ஸை அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி டேரெக்டா பேங்குமே வந்து வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போற மாதிரியும் சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. அப்புறமா லோன் அப்ரூவ் ஆயிடும். திரும்ப திரும்ப பேங்குக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய எந்த அவசியமே இருக்காது. யான்தான் எல்லாத்தையுமே பார்த்துக்குவாங்க. யான்தான் பொறுத்தவரையில ஃப்ரீ கவுன்சிலிங், ஈஸி ப்ராசஸ், ஃபாஸ்டான அப்ரூவல், பர்சனலைஸ் சப்போர்ட்டுக்கு யான்தானை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணி உங்களுடைய எலிஜிபிலிட்டியை மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கங்க. வேற போர்ட்டலில் அப்ளை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இங்கே நம்ம எலிஜிபிலிட்டியை மட்டும் நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். எவ்வளோ லோன் கிடைக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓவரால் அந்த வீடியோ இவ்வளோ தான், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவிலே நான் பர்டிகுலர் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா அந்த கமெண்ட்ஸ்க்கு நான் ரீப்ளை பண்ணிடுறேன். அண்ட் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye. Thank you so much for வாட்சிங்.